ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. 23.06.2025 Vishuvavasu வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. இரவு 9:06 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கிருத்திகை. பிற்பகல் 2:18 பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. பிரதோஷ நாளாகவும் சிவராத்திரி திருநாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் அதிகரிக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்த உலகத்தில் வன்மங்களை வளரவிடாமல் தடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சிக்கல் நவநீதேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். உங்களுக்கான சிறப்புகளும் உயர்ந்த பதவிக்கான பொறுப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். உங்களுடைய குடும்பத்தில், வசிக்கிற பகுதியில், எதிர்த்த வீட்டில், அடுத்த வீட்டில், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்கையின் விதிகளுக்கு விதி விலக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க நாகா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். இழந்த கௌரவம், இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுட சுட சாப்பிட்ட அந்த காலத்தையும் சுட வைத்து சாப்பிடும் இந்த காலத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வாயு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு உயரும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே ராசி அதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத செயல்பாடுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லுக்கு அடங்காத குழந்தைகள் செல்லுக்கு அடங்குவதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். உங்களுடைய சிந்தனையால் சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைய நாள் அமையும். வெளியூர் பயணங்களில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேமிப்பு இல்லாத உழைப்பு சேதாரத்திற்கான அழைப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சட்டை நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். பொதுவாகவே தீராத நோய் நொடிகளுக்குண்டான தேவையில்லாத தொந்தரவுகளிலிருந்து, அதாவது கடந்த காலங்களில் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் விருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நோய் நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மறைமுக எதிர்ப்பு விலகும். அதாவது கூட இருந்தே குழி பறிக்கக்கூடிய மனுஷால அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். உறவு வகையில் ஒற்றுமையான சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேசிப்பதை விட சுகமானது நேசிக்கப்படுவது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க அஸ்வர்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் தொல்லைகள் குறையும். உங்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறக்கூடிய கச்சிதமான சூழல்கள் அதிகரிக்கும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு சிறியதாக இருந்தால் ஏமாற்றம் பெரியதாக இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபங்கள் குறையக்கூடிய, பாபங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடந்த கால நஷ்டங்கள் தவிர்க்கப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிக்கப்பட்ட வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது பழைய பால்ய நண்பர்களை சந்திப்பதின் மூலமாக புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் துறையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமை ஒன்றுதான் ஏழைக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் மூலதனம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கொம்ப மாட சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பூர்வீக சொந்த கிராமத்திற்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதைத்த விதை முளைத்தால் மரம், இல்லையேல் உரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.